வாங்க, இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு வந்து ஸ்வீட் பண்ண போகிறோம். அதுக்காக வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். இது வந்து கல் மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமான பாகு வெல்லங்க. இது சுத்தமானது. பாகு வெல்லம்னு கேட்டாலே கடையில் கொடுத்துருவாங்க. அதை எடுத்திருக்கேன். பாகு வெல்லம் கடைகள்லாம் நம்ம தனியாக தண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுக்கணும். இது சுத்தமான வெல்லங்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். பாருங்க, பாகு வந்து தண்ணியில் கொஞ்சம் விட்டு பார்க்கலாம். நல்லா கலையாமல் இருந்தால் தான் கரெக்டான பாகு. இது கலைஞ்சி ஓடுறது. இது இன்னும் கரெக்டாக ஆகலை, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும் பாகு. கையில் எடுத்தால் கரெக்டாக வருது. இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு போட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா ஒரு 3/4 கப்பு வெல்லம், 1 கப்பு கோதுமை மாவு. தண்ணி நல்லா வெல்லம் முழுகிற அளவுக்கு கோதுமை மாவு நல்லா கொதித்து பாகு நல்லா தண்ணியில் விட்டு எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி வெந்துட்டுதான்னு பார்த்து நல்லா பசந்து வச்சிடலாம். சட்டுன்னு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரச்ச ஒரு கோதுமை மாவு ஸ்வீட் பண்ணிடலாம். ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா இப்படி உருட்டி சாஃப்டாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்துப்போம். தட்டிலே நல்லா உருட்டிக்கலாங்க, எதுவும் தேவையில்லை. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால இதுலேயே தட்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க தட்டுறதுக்கு. நல்லா ரவுண்டு ஷேப்பில் தட்டிக்கோங்க. நல்லா அதிர்ஷ்ட ஷேப்பில் தட்டிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்டுன்னு செய்திடலாம். நல்லா கடாய் வச்சு அடுப்பில் எண்ணெய் போட்டுக்கலாம். கடாயில் மாவு கொஞ்சம் போட்டு பார்த்து சூடாயிட்டா இப்போ ஒன்று ஒன்றா தட்டி தட்டி போட்டுடலாங்க. மேலே வந்து எடுத்து பாருங்கள். நல்லா சாப்பிட்டா புசு புசுன்னு வரும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. நல்லா அரிசி மாவு தான் வேணும்னு இல்லை, கோதுமை மாவுலேயும் நல்லா ஹெல்த்தியாக அந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக சட்டுன்னு செய்திடலாம். எதையும் ரெடி பண்ண தேவையில்லை. வெள்ளம் இருந்தால் போதும், ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரச்ச டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
நல்லா வெந்துடுது. இது பாருங்கள், இந்த நல்லா ஈஸியாக வெந்துடுது பாருங்கள். எடுத்துடலாம் இதை. பபுள்ஸ் எல்லாம் எப்படி அடங்கிடுதுன்னா நல்லா வெந்துடுதுன்னு அர்த்தம். அப்படியே எடுத்துக்குவோம். சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப நைஸாக. வாங்க, குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரச்ச வீட்டில் எதுவும் இல்லைன்னா சட்டுன்னு கோதுமை மாவு எடுத்து ஒரு கப்பு, ஒரு சின்ன கப் எடுத்து அது அளவுக்கு முக்கால் அளவுக்கு, அந்த கப்லேயே முக்கால் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்து தண்ணி முழுங்குற அளவுக்கு வெல்லம் முழுங்குற அளவுக்கு பாகு போட்டு நல்லா சட்டுன்னு ஒரு ஸ்வீட் பண்ணிடலாங்க. டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், நைஸாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க கோதுமை மாவில்.